அனைத்து மத்திய தொழிற்சங்கங்களின் சார்பிலும் நூற்றுக்கும் மேற்பட்ட சம்மேளனங்கள் ஒன்று கூடி ஒன்றியத்தில் ஆண்டு கொண்டிருக்கிற பாஜக மோடி அரசின் தவறான பொருளாதார கொள்கைகளை கண்டித்தும், நூறாண்டு காலமாக போராடி பெற்ற நாற்பத்தி நான்கு சட்டங்களை நான்கு தொகுப்புகளாக திருத்தி இருக்கிற நடவடிக்கையை கண்டித்தும், மிக கடுமையாக உயர்ந்திருக்கிற விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்த வேண்டும் என கோரியும், அனைத்து தரப்பு தொழிலாளர்களுக்கும் எட்டு மணி நேர வேலைக்கு குறைந்தபட்ச ஊதியமாக இருபத்தி ஆறாயிரம் ரூபாய் வழங்க வேண்டும் என்று சட்டம் கொண்டு வர வேண்டும் என வலியுறுத்தியும், சகல பகுதி தொழிலாளர்களுக்கும் குறைந்தபட்ச ஓய்வூதியமாக மாதம் ஒன்பதாயிரம் வழங்குவதற்குரிய சட்டம் இயற்ற வேண்டும் என வலியுறுத்துவதோடு, இந்தியாவை பாதுகாத்து வருகிற பொதுத்துறை பங்குகளை தனியாருக்கு தாரை வார்க்க கூடாது என்பன உள்ளிட்டு இன்றைக்கு இந்தியாவின் பெருமையை உலகுக்கு பரிசாற்றிக் கொண்டிருக்கிற அரசியல் சாசன சட்டத்தை சிதைக்கிற முயற்சியை மேற்கொண்டிருக்கிற பாஜக அரசின் நடவடிக்கையை கண்டித்தும் இன்றைக்கு வருகிற ஜூலை மாதம் ஒன்பதாம் தேதி இன்றைக்கு வேலைநிறுத்தம் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதில் விவசாயிகள், தொழிலாளர்கள், இளைஞர்கள், மாணவர்கள், மக்கள் என சகல பகுதி மக்களின் கோரிக்கைகளை முன்வைத்து நடைபெறுகிற அந்த வேலைநிறுத்த போராட்டம் ஜூலை ஒன்பதாம் தேதி நடக்க இருக்கிறது. ஏறத்தாழ இந்தியா முழுவதும் ஒரு இருபத்தைந்து கோடி பேருக்கு மேல் பங்கேற்க இருக்கிற பிரம்மாண்டமான வேலைநிறுத்தத்தில் Tirupur மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து தரப்பு தொழிலாளர்களும் வணிக பெருமக்களும் முழுமையாய் பங்கேற்று இந்த வெற்றி வேலைநிறுத்தத்தை வெற்றியடை செய்ய வேண்டும் என அனைத்து தொழிற்சங்கங்களின் சார்பில் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.